அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் நடந்த ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை நான் வந்து சொல்ல போகிறேன். மெயினாக இருக்க கண்டென்ட் என்ன அப்படின்னா, முக்கியமாக இந்த வீடியோ வந்து இந்த நாய்கள் வளர்க்குறவங்க, செல்லப்பிராணிகள் வளர்க்குறவங்களாம் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்னை திட்டுறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயம் என்ன அப்படின்னா, கேரளாவில் கண்ணூரில் 5 வயசு பையனை ஒரு வெறி பிடிச்ச நாய் தெருவில் அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சிருச்சு. அந்த பையன் சேலத்தை சேர்ந்த பையன், இப்போ வந்து உயிரோடு இல்லை, சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டான். என்ன விஷயம் அப்படின்னா, தெருநாய்கள் வீட்டில் இருக்க நாய்களுமே சில நாய்கள் அப்படி தான் இருக்குது. முக்கியமாக தெருநாய்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாய்க்கு வெறி பிடிச்சிருக்கு அப்படிலாம் தெரியாது. ஒரு விஷயம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஆட்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த நாய் வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிடும். அது அவங்கக்கிட்ட வந்து ஒரு பம்புற மாதிரி பயப்படுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங் கொடுக்கும். இதுவே ஒரு சின்ன குழந்தை தனியாக நடந்து போகுதுன்னா நாய்களுடைய குணமே வந்து பார்த்தீங்கன்னா வேறையாக இருக்கும். அது அவங்கள பொறுத்தவரை அது வந்து ஒரு மாமிசமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அது கருதும். பெரிய ஆட்கள் கூட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அட்டாக் பண்ண ட்ரை பண்ணும். நாய்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்கிறோம், அது தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணி சின்ன பையனாக இருந்தால் கடிக்கலாம், ரிஸ்க் இல்லை, பெரிய ஆளாக இருந்தால் கடிக்கூடாதுன்னு தெளிவாக பண்ணும். ரோட்டில் கூட்டு போகும்போது உங்கள் குழந்தைங்களை கவனமாக இருங்க. ஏன்னா திடீர்னு வந்து குழந்தைங்களுக்கு தெரியாது இது நாய் அப்படின்னு சும்மா கையை விடுவாங்க. அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா கையை கடிச்சிடும். உயிரிழப்பு வரைக்கும் ஏற்படக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனமாக இருங்க. நாய் வளர்க்குறவங்கன்னா வீட்டில் நீங்கள் வளர்த்தாலும் சரி, சின்ன பசங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக அந்த நாயை வந்து வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஆபத்து.